ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. இன்றைக்கி வந்துட்டு பிரதோஷம், ரொம்ப விசேஷமான நாள், பரணி நட்சத்திரம். அதாவது அண்ணாமலை தீபம் நாளைக்கு தான், கார்த்திகை திருநாள் நாளைக்கு தான் வருது. மூணாம் தேதி புதன்கிழமை வருது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்பா. ஸோ அப்போ அப்பேற்பட்ட ஒரு நல்ல நாளையில் நமக்கெல்லாம் திருவண்ணாமலை தீபம் அவர் வந்துட்டு சிவபெருமான் நன்னா அருள போகிறார். ஸோ அன்னைக்கு என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது இன்னைக்கு வந்துட்டு பிரதோஷம் ரொம்ப விசேஷமான நாள். இன்னைக்கு வந்துட்டு சாயங்காலம் நாலரைலேருந்து ஆறரை மணிக்குள்ள பக்கத்தில் எந்த சிவன் கோவில் இருந்தாலும் தயவு பண்ணி போயிட்டு வந்துருங்கோ. ஒன்று. ரெண்டாவது, அங்கே ஏதாவது பாலோ இல்லை புஷ்பமோ இல்லை பன்னீரோ இல்லை தேன் அபிஷேகத்துக்கு என்ன மாதிரி வாங்கி கொடுங்கோ. அப்படி இல்லையா நெய்வேத்தியம் முடிஞ்சால் ஆற்றுல பண்ணி கொண்டு போய் கொடுங்கோ. அப்படி இல்லைன்னா அவள்கிட்ட காசை கொடுத்து நெய்வேத்தியத்தை நீங்களே பண்ணிக்கோங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிடுங்கோ. என்ன மாதிரி இந்த மாதிரி நம்ம இந்த நல்ல நாளையில் கொடுத்தா கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். சிவபெருமானுக்குரியவே ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது, அதை நான் சொல்கிறேன். மரண பயம் நீங்கி சிவன் அருளக்கூடிய ஒரு நல்ல ஒரு மந்திரம், அதை நான் இப்போ உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன். அதை ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு வந்துட்டு எப்பேற்பட்ட நாள் அப்படின்னு தேவர்கள் எல்லாரும் ரொம்ப ஒரு வியாதி, இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் சொல்லுவா பார்த்தீங்களா, அந்த மாதிரி உடம்பு ஃபுல்லாக தொலியெல்லாம் உறிஞ்சு ஒரு மாதிரி ஒரு பெரிய ஒரு மகா வியாதி வந்து எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறா. அப்போ எல்லாரும் வந்துட்டு விஷ்ணுகிட்ட முறையிடும் பொழுது விஷ்ணுவும் இது பிரம்மாவும் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, நீங்கள் சிவபெருமான்கிட்ட போக அவர்கிட்ட மட்டும்தான் உங்களுக்கு இதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோடனே தேவர்கள் அத்தனை பேரும் சிவபெருமான்கிட்ட போய் ரொம்ப வருத்தப்படுறா. எங்களால் ரொம்ப தாங்க முடியல, இந்த வியாதியோட தீவிரம் கூடிக்கிண்டே போகிறதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறா. அப்போ அவர் சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா அமிர்தத்தை கொடுத்து அவள் அத்தனை பேரையும் சாகாத்த வரத்தை கொடுத்து அவள் எல்லாருக்கும் எல்லாமே சரியாக போயிடுறது. ஸோ ரொம்ப ஓகே அப்படின்ட்டு எல்லாரும் போயிடுறா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா தான் அவளுக்கே ஞாபகம் வருது, இவ்வளோ பெரிய காரியத்தை சிவபெருமான் நமக்காக பண்ணியிருக்கார், நம்ம அவருக்கு ஒரு நன்றி கூட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவளே பேசி ஒரு நாளை செலக்ட் பண்ணி இந்த ச சாயங்கால வேலையில் அவருக்கு பூஜை பண்ணணும், வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வேலையில் பண்ணுறா. அதுதான் பிரதோஷ வழிபாடு. அந்த மாதிரி தேவர்கள் பண்ணுறது தான் இது நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ எல்லாத்தையும் விட உடம்பு முடியாமல் இருக்கும் ஆனதுனால தான் அவர்களுக்கு அரு அருளினார். ஸோ ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவா யாராக இருந்தாலும் அவ இந்த கோவிலுக்கு, சிவபெருமான் கோவிலுக்கு இந்த நேரத்தில் சாயங்கால வேளையில் இந்த வழிபாடு நடக்கக்கூடிய நேரத்தில் வந்து வேண்டிண்டாக்க கண்டிப்பான முறையில் அவளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். வியாதியோட தீவிரம் குறைஞ்சு அவ நன்னா அவ அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ ஏந்துக்கவே முடியல மாமி, நான் என்னம்மா போவேன் அப்படின்னா உங்கள் சார்பில் இன்னொருத்தர் அனுப்புங்க, உங்கள் பிள்ளையோ இல்லை உங்கள் பொண்ணையோ மாட்டு பொண்ணையோ பையனையோ யாரையாவது ஒருத்தர் அனுப்புங்க. என்னால் கொஞ்சம் முடியும் மாமி, ஒரு பக்கத்தில் ஒரு நடக்க முடியாத ஆட்டோ பிடிச்சி நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்னா தாராளமாக போயிட்டு வாங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் கொடுத்துட்டு வாங்கோ. அந்த மந்திரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ரொம்ப சிறப்பான மந்திரம். இன்னைக்கு நீங்கள் அதை கோவிலில் போய் ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு ஆற்றுலையே வந்துட்டு ஒரு பதினோரு முறை ஆற்றுல சிவபெருமான் ஃபோட்டோவோ இல்லை லிங்கமோ இருந்ததுன்னா அதுக்கு ஒரு சின்ன சிட்டி அகல் விளக்குன்னு சொல்லுவா பார்த்தா, அதை நெய் ஊற்றியோ இல்லை எண்ணெய் தீபம் எண்ணெய் என்னமாவது ஒரு நல்ல எண்ணெயை ஊற்றி அதுக்கும் நீங்கள் வ வழிபட்டு ஒரு பழ நைவேத்தியம் பண்ணாலே போதும். அந்த விளக்கேற்றி ஆற்றுல வைங்கோ. ஆற்றுலேயும் வந்துட்டு இந்த ஸ்லோகத்தை மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கோ. அதாவது ஓம் திரியம்பகம் எஜாமகே சுகந்தியும் புஷ்டிவர்தனம் உர்வாருகவ பந்தனான் மிருத்யோத் மூஷிகம் ஆமிரதா. இவ்வளோதான். இதை நீங்கள் பதினோரு முறை சொல்லுங்கோ. கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும்.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோத் மூஷிக மாம்பிரதாத். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு பிரதோஷத்தன்னைக்கு பதினோரு முறை சொன்னாலே நமக்கு மரண பயம் எந்த பயமுமே வராது.